பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சபை உரையாளர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 26. கடவுள் தம் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவருக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறார். பாவம் செய்கிறவர்களுக்கோ செல்வத்தை சேர்த்து வைக்கும் வேலையை கொடுக்கிறார். ஆனால் அச்செல்வம் தம் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவருக்கு விட்டு செல்வதற்கே, இதுவும் வீணே, காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உமது அன்பு பிள்ளைகளாக எங்களை உருமாற்றி ஆண்டவரே, அன்பு செல்வங்களினால் எங்களை நிரப்பி எங்களுடைய தேவைகளை சந்தித்து ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாப்போடு வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் ஞானத்திற்காக ஜெபித்த பொழுது எங்களுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த உலகத்தில் வாழ நிறைவான அமைதி எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலே எவ்வளவோ போராட்டங்கள் இருந்த பொழுதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையில் இருந்த போராட்டங்களை எடுத்து மாற்றி இருக்கின்றீர். பிரச்சனைகள் புயல் காற்றை போல் கடந்து வந்த பொழுதும் அவை எல்லாவற்றையும் அமைதிப்படுத்தி எங்கள் மனதிற்குள் அமைதியை கொடுத்து மீண்டும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு சாகும் தருவாயில் இருந்த பிள்ளைகளை தொட்டு குணமாக்கி மறுவாழ்வை கொடுத்து இந்த நாட்களிலே வாழ வைத்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தந்தையே, உமது விருப்பத்தை நிறைவேற்ற நாங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் அநேக முறை விழுந்து விடுகின்றோம். ஞானமற்ற பிள்ளைகளாக வாழ்ந்து இந்த உலகத்திலே என் ஆண்டவரை காயப்படுத்தி விடுகின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இருளில் வாழ்வது போல் வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. ஒளியற்ற பிள்ளைகளாய் வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. மூடத்தனத்தோடு வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. மதிகேடு அற்ற நிலைமையில் வாழ்ந்த நாட்கள் உண்டு ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி அதிகாலையிலே எங்களை பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு என் மகனே மகளே, அந்த நாட்களிலே நான் உன்னோடு கடந்து வந்து உம்மோடு தங்கி உம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்பவராய் இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம் ஆண்டவரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை பணம், செல்வம், சொத்து என்று அலைந்து திரிந்து எங்களுடைய ஆன்மாவை நாங்கள் இழந்த நாட்களும் உண்டு அப்பா. இந்த நேரத்திலே நாங்கள் பேராசையோடு அலைந்த நாளுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களை கொண்டு நாங்கள் விண்ணகம் செல்ல முடியாது என்பதையும் நாங்கள் அறிகிறோம் அப்பா. இதுவரை ஆண்டவரே நாங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணம், காசு, சொத்து எல்லாவற்றையும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக மாறவும் ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆசீர்வதிக்கப்படக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறவும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் ஏழைகளுக்கு கடன் கொடுக்கிறவன் உமக்கே கடன் கொடுக்கிறான் என்கின்ற வார்த்தையை நாங்கள் வாசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உடல் உள்ள சுகத்தை பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த நாட்களிலும் கூட தகப்பனே, நாங்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கின்றோம். நாவினால் பாவம் செய்திருக்கின்றோம், மற்றவர்களை பற்றி புரணி பேசி பாவம் செய்திருக்கின்றோம், மன வலிமையற்ற பிள்ளைகளாய் வாழ்ந்து ஆண்டவரே அநேக முறை சாத்தானுடைய கரத்தில் விழுந்து நீர் கொடுத்த ஆற்றலையும் வல்லமையும் இழந்து போய் இருக்கின்றோம். பொறுமையின்றி நடந்து இடறி விழுந்து இருக்கின்றோம். சாத்தான் எங்களை சோதிக்கக்கூடிய வேளையிலே அந்த சோதனையில் நாங்கள் விழுந்து இந்த உலகத்தில் ஆண்டவரே அநேக முறை சாவான பாவம் செய்திருக்கின்றோம். இறை வார்த்தையை வாசிக்காதபடி பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்காதபடி தவறு செய்திருக்கின்றோம். திருப்பலிக்கு கடந்து வந்தும் ஆண்டவரே உம்மை ஆராதிக்காதபடி, உம்மை வணங்காதபடி, உமது பிரசன்னத்தை உணராதபடி தவறு செய்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இதுவரை சோம்பேறியாக இருந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. தீய தீய குணத்தோடு வாழ்ந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சோம்பேறி தனத்தையும் தீய குணத்தையும் எடுத்து மாற்றி நீர் எங்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹலாபா ஷராமா துராலாமா ஹலாபா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்புவீராக. தாகத்தோடு உமை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பி ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி ஒவ்வொரு பிள்ளைகளையும் உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான காலை பொழுதிலே என்னோடு இணைந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை மேன்மைப்படுத்தி உமக்கு நன்றி செலுத்தி பாவ அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக.
ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஐயோ, என்னுடைய மகன் என்னை கைவிட்டு விட்டானே, என்னுடைய மகள் என்னை கைவிட்டு விட்டாளே, நான் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி வயது முதிர்ந்த நிலைமையில் இருக்கக்கூடிய தாய் தகப்பனை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தாய் தகப்பனுடைய கண்ணீர் ஒரு சாபத்தை கொண்டு வரும் என்பதை பிள்ளைகள் அறிந்து செயலாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நாங்கள் வாசிக்கின்றோமே நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில், எவர் கலங்கமற்ற நேர்மையான வாழ்க்கை நடத்துகிறாரோ அவருடைய பிள்ளைகள் அவரின் காலத்திற்கு பின் நற்பேறு பெறுவார்கள் என்று. ஒருவேளை முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்கள் பாவம் செய்து பாவ அறிக்கை இடாமல் இருந்திருக்கலாம், தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து பணம் சொத்து பெயர் என்று அலைந்து திரிந்திருக்கலாம். அதன் வழியாக தகப்பனே, இந்த நாளில் சாத்தான் அவருடைய மகனுடைய வழியாக கடந்து வந்து அவர்களை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கலாம். அந்த தருணங்களுக்காக ஆண்டவரே, இதோ உமது திரு சமூகத்தை நின்று அவர்களுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களை ஆசீர்வதியும், முதிர்ந்த வயதில் அவர்களை கைவிட்டு விடாதையும், தலை நரைத்து போனாலும் கைவிட்டு விடாதபடி அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் வாசிக்கின்றோமே நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையில், ஆண்டவர் தூய உள்ளத்தினரை விரும்புகிறார் என்றும். ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் தூய உள்ளத்தோடு உமது திரு சமூகத்தில் கடந்து வரவும், தூய உள்ளத்தோடு உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து ஆண்டவரே, நீர் கொடுக்கக்கூடிய உன்னத ஆசீர்வாதத்தையும் மேன்மையான ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அன்பு மகனாக மகளாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். இந்த நாளிலும் மன வலிமை இழந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். நீதிமொழிகள் 18:14 சொன்னதுபடி, மன வலிமை நோயை தாங்கிக் கொள்ளும், மனம் புண்பட்டால் அதை குணப்படுத்த யாராலும் இயலாது என்கின்ற வார்த்தையின்படி மனவேதனையோடும் பல வகையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நேரத்திலே குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்திற்காக ஜெபிக்கின்றோம், கலிபோர்னியா நகரத்திற்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, தீயினாலும் காற்றினாலும் பாதிக்கப்பட்டு அநேக மக்கள் சொந்த வீடையும் இடத்தையும் இழந்து போய் இருக்கிறார்கள், சொத்து எல்லாவற்றையும் இழந்து போய் இருக்கிறார்கள். இவற்றை பார்க்கும் பொழுது தகப்பனே, உமது கரங்களில் இருந்து இயற்கையின் வழியாக என் ஆண்டவர் கோபப்படக்கூடிய நேரத்திலே இந்த உலகமே அழிந்து போகும். ஆண்டவரே, இயற்கையை கட்டுப்படுத்தி அங்கே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இந்த நாளிலே நீர் எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.